நான் வளர்த்த பறவைகளுள் இனிமையாக பாடத் தெரிந்த ஒரு கிளியும் கூட்டினின்று நேராக நான் எடுத்து வளர்த்த ஒரு சிட்டுக்குருவியும் இருந்தன. தாய் பறவையின் குரல் கேட்க வாய்ப்பு பெறாமல் நாள் முழுமையும் கிளியின் குரலையே கேட்டு பழகிய குருவி அந்த கிளியைப் போல் ஒரு நாள் பாட முயன்றது. சிட்டுக்குருவிக்கு அது சோர்வு தரும் அலுவலாக இருந்தது. ஆனாலும் அதன் முயற்சிகளை காண்பதே எனக்கு ஒரு மகிழ்ச்சியாக இருந்தது. குருவி மிகுந்த முயற்சி காட்டி தன் குரலை கிளியின் இன்னிசைக்கு ஒப்ப பழக்கியது. சிறுகச் சிறுக நாளடைவில் அந்த குருவி கிளியைப் போலவே இனிமையாக பாடுவதைக் கேட்டு வியப்பும் உவகையும் அடைந்தேன். அன்புள்ள அன்னையே, என் குழந்தை பருவம் தொட்டு எனக்கு பாட கற்றுத்தந்தது யார் என்று உங்களுக்கு தெரியும். நான் பலவீனம் உடையவளாக இருந்தாலும் நித்தியத்திற்கும் அன்பின் கீதத்தை இசைக்கும் வாய்ப்பு பெறுவேன் என்று நம்புகின்றேன். இவ்வுலக வாழ்வில் எத்தனை எத்தனை முறை அவ்வினிய கீதம் என் காதுகளில் நல்லிசை மீட்டியிருக்கின்றது. நான் தற்போது எதை பற்றி பேசுகிறேன்? என் நினைவுகள் என்னை நெடுந்தொலைவு அழைத்துச் சென்று விட்டன. என் தேவ அழைத்தலின் வரலாற்றை அன்றோ தற்போது கூற வேண்டும். 1887 அக்டோபர் 31ஆம் தேதி அப்பாவுடன் நான் பையே நகருக்கு புறப்பட்டேன். ஆயரின் அரண்மனைக்குச் செல்கிறேன் என்னும் உணர்ச்சி என்னில் நம்பிக்கையை எழுப்பியதோடு ஒருவகை மனக்கிளர்ச்சியையும் உண்டாக்கியது. என் வாழ்வில் முதன்முறை என் தமக்கையரின்றி நான் ஒருவரை காணச் செல்கின்றேன். அதுவும் ஒரு ஆயரை காணச் செல்கின்றேன். பிறர் என்னை கேட்கும் கேள்விகளுக்கு பதில் கூறுவதற்காக மட்டுமே பேசி பழகியிருந்த நான் தற்போது கர்மேல் மடத்தில் சேருவதற்கான காரணங்களை விளக்கிக் காட்டி என் தேவ அழைத்தல் உண்மையானதென்பதை எண்பிக்க வேண்டும். என் கூச்சத்தை வெல்வதற்கு எவ்வளவு முயற்சி செய்து கொள்ள வேண்டியிருந்தது. ஆனாலும் அன்பினால் இயலாதது எதுவும் இல்லை. எல்லாம் தகுமென்றும் எல்லாம் இயலுமென்றும் அன்புள்ளம் நம்புகின்றது. பயங்கர இன்னல்களை பொறுத்து அவற்றின் பரிசாகவே நான் வாழ்வில் இன்பம் பெற வேண்டியிருந்தது. அவ்வின்னல்களையும் அவற்றையும் தொடர்ந்து வந்த பிற தொல்லைகளையும் தாங்குவதற்குரிய ஆற்றலை இயேசுவின் மீதுள்ள அன்பு ஒன்றுதான் எனக்கு தந்தது.
இன்று அவ்வின்னல்களை நான் ஒரு பொருளாக எண்ணவில்லை. இன்று நான் அனுபவிக்கும் இன்பத்தை இன்னும் நான் பெறவில்லை என்று வைத்துக் கொள்வோம். அப்படியானால் அவ்வின்பத்தை பெறும் பொருட்டு முன்னையதைக் காட்டிலும் மிக கொடிய இன்னல்களை பல்லாயிரம் முறை அனுபவிக்க தயாராயிருக்கிறேன். நாங்கள் ஆயரின் அரண்மனையை அடைந்ததும் வானுலக கடல் மடைகளை யாரோ திறந்து விட்டது போல் எனக்கு தோன்றியது. நாங்கள் அங்கு செல்வதற்கான நாளை குறிப்பிட்டு மேற்றாசன தலைமை குரு மறைதிரு ரெவரோனி சுவாமிகள் கூறியிருந்தாலும் எங்களை அன்புடன் வரவேற்றார். எனினும் அவர் முகத்தில் ஒரு வகை வியப்பு பரவியிருந்ததைக் கண்டோம். என் விழிகளில் கண்ணீர் துளிர்ப்பதைக் கண்டு அவர், "ஆ, அந்த வைர மணிகள், அவற்றை ஆயருக்கு காட்ட வேண்டாம்" என்றார். நாங்கள் பெரிய பெரிய அறைகளை கடந்து சென்றோம். அவற்றினுள் நான் ஒரு சிறிய எறும்பு போல காணப்பட்டேன். அவருக்கு என்ன சொல்ல துணிவேன் என்ற ஒரே ஒரு சிந்தனையுடன் நான் நடந்து சென்றேன். ஒரு தாழ்வாரத்தில் ஆயர் இரண்டு குருமார்களுடன் உலாவிக் கொண்டிருந்தார். தலைமை குரு ஆண்டவரிடம் சென்று எதையோ சொல்லவே இருவருமாக நாங்கள் காத்திருந்த அறைக்கு வந்தார்கள். நெருப்பு குண்டத்தில் குளிரை அகற்றும் அனல் எரிந்து கொண்டிருந்தது. அதன் முன்னால் 3 பெரிய நாற்காலிகள் இருந்தன.